முருகரெல்லாம் தெரியல, படத்தை பார்த்ததோட சரி. அவர் மாம்பழத்துக்கு ஓடி போயிட்டு இவர்கிட்ட போய் பாஸ் பண்ணுறதை பற்றியெல்லாம் எங்கேருந்து வேண்டுறது? சினிமா ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொன்னால் ஏதோ எப்பவுமே லட்சக்கணக்கில் இருக்குன்றதெல்லாம் அர்த்தமே கிடையாது. இந்த ஆட்டோலையும் போக முடியாமல் கார்லேயும் போக முடியாமல் இந்த இன்பிட்வீனில் மிடில் கிளாஸில் மாட்டிக்கிறேன் பாருங்கள், அந்த வர்க்கம் தான் நான். நல்லா போயிட்டு இருந்தது லைஃப். திடீர்னு வேலை இல்லைன்ட்டாங்க. என்னால் அந்த துக்கத்தை தாங்கவே முடியல. முருகன் முருகன் கும்பிடாம இருந்ததுனால பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு போல இருக்கு. நான் என்னையா தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன். மன்னிப்பு மட்டும்தான் கேட்டேன் நான் அவர்கிட்ட. ஒரே வாரம் எனக்கு ஒரு ஃபோன் கால் ஹைதராபாத்லேருந்து. ஒன்றரை வருஷம் என்னை Murugar அப்படி மகாராணி மாதிரி வச்சிருந்தார். ஆனால் நான் நடுவில் போனேன். அவரை திட்டினவ திட்டினவளுக்கு போனால் கூட அவருக்கு கோபம் வராது. அவர் அவர் வந்து அன்பா கருணையா பார்க்குற தெய்வம்னு ஐயா சொன்னார். அது நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் உண்மை. என்னை ஏக்கி கொண்டிருக்கிறார், என்னை ஏக்கி கொண்டிருக்கிறார் எங்க அப்பா. அந்த அளவுக்கு முருகன் மட்டும்தான் என்னை காப்பாத்துறார்.
முருகா எனும் இந்த திருவருள் பெருவிழாவின் title sponsor Kollam Namboothiri products, Satchacharam Deepam. Co sponsor Virali herbal hospital and research centre, Mantralayam divine world. Gift sponsor Skanda spiritual tourism. நடிப்பு கலை அரசியும் முருகை பக்தையும் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வெள்ளித்திரை சின்னத்திரை மூலமாக நமது மனங்களில் நிறைந்த Vadivukarasi அம்மா தமது பக்தி அனுபவங்கள் வாயிலாக அருளின் ஒளியை கொண்டு செலுத்தும் ஒரு அருவி போல முருக பேரருள் அனுபவங்களை நமக்கு தர இருக்கிறார். அவரை மேடைக்கு அழைப்போம்.
retro aanmeegam. ஏன்னா இப்போ ஃபோன் எடுத்தாவே நிறைய ஆன்மீகம் தான் இருக்குது. எனக்கு வந்து Murugar வந்து சமீபமாக தான் எனக்கு வந்து எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவரை. அப்படி தான் அப்படி தான் சொல்லணும் அதை. ஏன்னா இப்போ ஐயா வந்து ஒரு அருமையான கதை சொன்னார் இல்லைங்களா, அதுதான் உண்மை. ஒரு பழம் ஏன் ஈஸ்வரனால் இன்னொரு பழத்தை கொண்டு வர முடியாதா? கரெக்டு. ஏன் அண்ணன் வாங்கின விநாயகர் வாங்கிட்ட பழத்தை தம்பிக்கு கொடுக்க மாட்டாரா? கரெக்டு.
பிரணவ மந்திரத்தை சொன்ன முருகரால் எதுக்காக இந்த மாம்பழத்தை வச்சு விளையாடுறாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியாதா? கரெக்டு. இவ்வளவும் இருக்குதே அதில், அதில் ஒரு பாடம் இருக்குதுங்கிறத வந்து ஐயா சொன்னப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் என்ன சொல்வேன்னா, எல்லாரும் ஊரில் வந்து எங்கள் டைரக்டர் சார் சொன்ன மாதிரி தமிழ் கடவுள் அப்படிங்கிறதுனால என்னோட சொந்த ஊர் வந்து ராணிப்பேட்டை, வேலூர் பக்கத்தில் இருக்க ராணிப்பேட்டை தான் சொந்த ஊர். எங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் சாமி கும்பிடுறது அப்படின்னு சொன்னால் மூணு செங்கல் நட்டுட்டு, நாங்கள்லாம் விவசாய குடும்பம், அதனால் பெரிய கிணறு இருக்கும், அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கு கீழே வந்து ஒரு மூணு செங்கல் நட்டுட்டு பட்டையாக விபூதி பூசிட்டு, அது வந்து முனீஸ்வரன், ஓகேங்களா, அவருக்கு தான் பூஜை போடுவாங்க. அங்கே தான் எங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துனாங்க. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச சாமி அதுதான். இப்போ நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க, இந்த மேடை இது வந்து ஏபிஎன், என்னுடைய பெரியப்பா ஏபி நாகராஜன் அவருடைய ஸ்டுடியோ இது. இங்கே எங்களுக்கு சாமியை பற்றி சொன்ன பெரியப்பாவுடைய அருளால் தான் நான் இதை பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் எடுத்த படம் தான் கந்தன் கருணை, திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள், திருவருட்செல்வர். ஸோ எங்களுக்கு சாமி கதையே வந்து முனீஸ்வரன் ஆரம்பித்து லீவில் வரும்போது ஏபிஎன் அப்பா எடுத்த படங்களெல்லாம் பார்த்து, திருவிளையாடல் இதெல்லாம் பார்த்து தான் எங்களுக்கு வந்து சாமி, ஓ ஈஸ்வரன், பார்வதி, அப்புறம் Murugar, விநாயகர், திருவிளையாடலில் தானே வரும். அந்த மாம்பழத்துக்காக ஓடி போய் பழனியில் இருப்பார், உடனே கேபி சுந்தராம்பாள் பாடுவாங்க பழனி அப்பான்னு. இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டதே எங்கள் பெரியப்பா எடுத்த படத்து மூலியமாக தான், அது மூலியமாக தான் தெரியும். அப்போவே நம்ம வந்து குழந்தையா தானே பார்த்துட்டோம் முருகரை, அது இந்த மாம்பழத்துக்காக ஓ ஓடி போயிட்டாரே கோச்சிக்கிட்டு அப்படின்றதுனால இவர்கிட்ட நம்ம பிரச்சனையை சொன்னான். இப்போ சொன்னார் தெரியுங்களா, தம்பி பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ண வச்சிரு ஐயான்னு திருத்தணியில் போய் வேண்டார்ல, ப பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டேன், பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் பேங்க் எக்ஸாம். இந்த மாதிரி தான் நாங்களும் சின்ன வயசில் ஏதாவது வேணும்னா சாமிகிட்ட வேண்டுமே அப்படின்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் முனீஸ்வரன், ஓகேவா? அங்கே ஈஸ்வரன் வந்திருக்காரு, அதெல்லாம் அப்போ தெரியாதுன்னு வைங்க, இப்போ தான் சொல்லும் போது முனீஸ்வரன், ஏய் ஈஸ்வரன் அப்படின்னு தெரிய வருது. அப்போது இந்த முருகரெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ தெரியல, படத்தை பார்த்ததோட சரி. அவர் மாம்பழத்துக்கு ஓடி போயிட்டு இவர்கிட்ட போய் பாஸ் பண்ணுறதை பற்றியெல்லாம் எங்கேருந்து வேண்டுறது அப்படின்னே இருந்துட்டோம். ஆனால் பெருமாள் பார்த்தீங்கன்னா ஜெய்ஜாண்டிக்கா ஹைட்டாக நல்லா என் க கலரில் கருப்பாக அழகாக நிறைய நகையெல்லாம் போட்டுன்னு இருப்பார். ஸோ இவர்கிட்ட கேட்டால் எல்லாம் செய்வாருங்கிறனால பெருமாள் மேலே எனக்கு நிறைய ஈடுபாடு.
எப்போவுமே லீவில் எப்படியாவது திருப்பதிக்கு கூப்பிட்டு போவாங்க. அந்த க்யூவில் நின்று போய் பார்த்துட்டு வெளியில் வந்த உடனே இனிப்பாக லட்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் இது இதெல்லாம் சைக்கலாஜிக்கலாக ஒரு போ ஒரு மனுஷிக்கு என்ன தோணுமோ அதனால் நான் பெருமாள் பெருமாள் தான் கும்பிடுவேன். அப்புறம் காலப்போக்கில் போக்கில் போக்கில் நான் ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன். ஏதோ ஒரு பஞ்சம் பழைக்கிறதுக்காக நடிகையானன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது எல்லா கேப்லெல்லாம் வந்து ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு தான் எல்லாம் புக்கெல்லாம் எழுதிட்டு இருப்பேன். அப்போ எங்கள் மேக்கப் மேன் சுந்தரமூர்த்தி சார், பெரிய மேக்கப் மேன், அவர் தான் சூப்பர் ஸ்டார்லேருந்து கமல்ஹாசன் சார்லேருந்து எல்லாருக்கும் மேக்கப் போட்டவர். அவர் கேட்பார், இப்போ யார் பிடிச்சி வச்சுருக்கீங்க சார்? எனக்கு எப்போவுமே பெருமாளை பிடிக்கும் சார், அதனால் அவருக்காக தான் சார் எழுதிட்டுருக்கேன்னு அப்படி எழுதிக்கிட்டு இருந்தேன். ஒரு கேப் கிடைச்சா போதும், இங்கேருந்து திருப்பதிக்கு போகிறது, அங்கேருந்து கீழ் திருப்பதியிலேருந்து வெங்கு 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 வெங்குன்னு நடந்து போகிறது, மேலே மேலே போனோடனே ஒரு தரிசனம் பார்க்குறது. அப்புறம் ரெண்டரை மணிக்கெல்லாம் எப்படியாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணின்னு, நடிகை இல்லையா இந்த முகரக்கட்டைக்கு அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தனால ஃபஸ்ட்டு எல்லாரும் அங்கே பிரதர்ஷனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் போய் பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு அங்கேயே உட்காந்துன்னு அவரையே பார்த்துட்டு இருப்பேன். அவரோட அலங்காரத்தை பார்ப்பேன், ரசிப்பேன். அது மேலே பூனை ஏறுறதும் இறங்குறதும் இதெல்லாம் பார்த்து ரசித்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் அந்த கோயிலுக்குள்ளாரே இருப்பேன். இப்படி வெளியில் வருவேன். இப்படியே இருந்துட்டு இருந்தோம். ரொம்ப சாமியை டார்ச்சர் பண்ணுறேன் அப்படின்னு அந்த சாமியே நினச்சது போல இருக்கு. என்னை தூக்கிட்டு போய் பாண்டிச்சேரி மதர் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருச்சு. ஏன்னா அது வந்து விரதம், இது விரதம்னா இந்த இதோ இப்போ புரட்டாசி மாதம் இதெல்லாம் வந்து சாமியை உழுக்குவேன் நான். புரட்டாசி மாதம்னா அப்படியே வெஜிடேரியன்னா, நம்ம வீடு வந்து நான் வெஜிடேரியன் வீடு. ஆனால் புரட்டாசி மாதத்தில் ஸ்பூனு கூட மிக்ஸ் ஆகிடக்கூடாது. அந்த அளவுக்கெல்லாம் விரதம் இருந்து அவரை உலுக்கி எடுத்து பண்ணின்னு இருந்தோடனே அவர் பார்த்தார், இந்த பொம்பளை டார்ச்சர் தாங்க முடியல, இதை வந்து ஒரு பக்குவமாக வேற எங்கன்னா ஹேண்ட் ஓவர் பண்ணிடணுன்னு என்னை கொண்டு போய் பாண்டிச்சேரி மதர்கிட்ட ஒப்படைச்சிட்டார். அங்கே வந்து என்னன்னா அந்த அம்மா கிட்ட பூவுங்க தான் அடுக்கணும். என்ன வேண்டுதலோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பூ வச்சு அடுக்கிட்டோம்னா அந்த பூவுக்கான பவர். ஒருத்தர் பேசும்போது நேச்சர், இயற்கை அப்படின்னு பேசிட்டு போனாங்கல்ல, அந்த மாதிரி அந்த இயற்கையை நம்ப சொல்லி என்னைய வச்சது. அதுக்கேற்ற மாதிரி நடக்கும், நான் பொய் சொல்லலை. அந்த சம்பங்கி பூ வச்சேன்னா எனக்கு புதுசாக பட வாய்ப்புகள் வரும். இப்படியாக அவங்களையும் போட்டு ஒன்றாந்தேதியான ப்ராஸ்பரிட்டி டே, அதனால் ஷூட்டிங் கூட ரெண்டு மணிக்கு தான் வருவேன்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சு பாண்டிச்சேரிக்கு போய் அந்த மதர் ஆசிரமத்திலிருந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படி வந்து இப்படி வந்து, அப்போது அதுக்கு நடுவில் எங்கள் அண்ணனுக்கு ஒரு ஆப்ரேஷன். இதெல்லாம் இப்போ சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. எப்படி இந்த Murugar so called lovely, அவர் எப்படி என்னை கூப்பிட்டுக்கிட்டாருங்கிறதுக்கு நான் ஒரு ரூட் சொல்லணும்ல. எல்லாரும் அவங்கவுங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க, முருகரை பற்றி சொன்னாங்க. நான் எப்படி இவர்கிட்ட போனேங்கிறத பற்றி சொல்லணுங்கிறதுக்காக இவ்வளோ வழியும் சொல்லிகிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் எங்கள் அண்ணனுக்கு ஒரு ஹார்ட்டு ப்ராப்ளம் வந்தது. அவர் அட்மிட் ஆகிருக்கும் போது அவர் வந்து ஐயப்பன் மலைக்கு முப்பத்தி ஆறு தடவை போனவர். அவர் பெரிய ஐயப்பன் பக்தர். அப்படிப்பட்டவருக்கு வந்து சர்ஜரி பண்ணணும் போது அங்கே வந்த சிஸ்டர் கழுத்தில் சினிமா படம் மாதிரி இருக்கும், ஒரு கிராஸ் போட்டு வந்தது அந்த அம்மா. அப்போ அவர் அந்த பார்த்துட்டு எனக்கு வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் காப்பாற்றிட்டா நான் வந்து டெஃபினட்டாக இவரை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் வேண்டிக்கிட்டு இருக்கார். அவர் வேண்டி வெளியில் வந்தோடனே இன்னொரு ஒப்பீனியன் எடுக்கும்போது வேணாம் உங்களுக்கு சர்ஜரி எல்லாம் வேணாம் இப்படியே போங்கன்னொன்னே அவருக்கு ஐயப்பனெல்லாம் விட்டார். போய் ஜீசஸை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார். ஓ இப்படியா அப்படின்னு நம்ம மதரையும் ஜீசஸையும் இப்படி கும்பிட்டுக்கிட்டே வந்தோம். இப்படி போயிட்டு இருந்ததுப்பா காலம். ஒரு மதர்கிட்ட போகிறது, ப வைக்கிறது, வந்துட வேண்டியது, பூ வைக்க வேண்டியது, வந்து இப்படி போயிட்டு இருந்தோடனே அந்த அம்மா என்ன நினச்சதோ தெரில, ஆஹா இந்த பொம்பளை வந்து மாதம் ஆனால் ஒன்றாந்தேதி ஆனால் நம்ம உயிரை எடுக்கிறான்னு அந்த அம்மா நினச்சதோ என்னவோ தெரியாது, என்னை அப்படியே ஓரம் கட்டிட்டாங்க. யார்கிட்ட வேண்டுறதுன்னு தெரியாமல் இருந்த காலகட்டத்தில் ரெட் ஹில்ஸில் எங்கள் அத்தை ராஜி அத்தைன்னு இருக்காங்க. அவங்க அடிக்கடி என்னை பார்க்க வரும்போதெல்லாம் நான் siruvapuri murugan கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். விபூதி வச்சுக்கோ. நான் அப்போல்லாம் பட்டையாக விபூதி வைப்பேன். அது என்னென்னா அண்ணாமலையாரை போய் பார்க்குறாங்களா, அதனால ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா பட்டை பட்டையாக விபூதி வச்சுக்குவேன். அப்போ கூட முருகரை கூப்பிட மாட்டேன். siruvapuri murugar ஓகே கொடுங்க விபூதி தானே அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். அத்தை வந்து அவங்களுடைய வீட்டு கஷ்டத்தை சொன்னாங்க. எனக்கு வாடகைக்கு வீடே கிடைக்கலம்மா, நான் சிறுவாபுரி முருகரை தான் நம்பி இருக்கிறேன். நாங்கள் அப்போ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், என்னையா இது siruvapuri murugan வாடகைக்கு கூடவா வீடு வாங்கி கொடுப்பாரு அப்படின்னெல்லாம் நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் அவங்க நாலு வாரம் போய் அஞ்சாவது வாரத்தில் அவங்க சொந்த வீடே கட்டுற அளவுக்கு அந்த siruvapuri murugan அவங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கிறார். இதை அடிக்கடி சொல்லுவாங்க, நான் கேட்டுக்குவேன். என் மாப்பிள்ளைக்கு வந்து வேலை இல்லைம்மா, இப்போ வந்து ஆட்டோ வாங்கி அவரே ஓட்டுறாருனாங்க. ஓகே, இதுவும் சிறுவாபுரி முருகனால் நடந்தது நாங்கள். ஓகே, அப்போ திடீர்னு ஒரு நாள் நல்லா போயிட்டு இருந்தது லைஃபு, திடீர்னு வேலை இல்லைன்ட்டாங்க. இப்போ எப்படி யூஎஸ்லேருந்து எல்லாரையும் துரத்தி அனுப்புகிறாங்களோ அந்த மாதிரி எனக்கு இன்னியோட வேலை முடிஞ்சதுன்னாங்க. அடப்பாவிகளா, உங்களை நம்பி நான் வந்த வந்த வாய்ப்பெல்லாம் விட்டுட்டேனே, இந்த ஒரு சீரியலை நம்பி தானே என் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போ திடீர்னு சொல்லிட்டாங்களேன்னு என்னால் அந்த துக்கத்தை தாங்கவே முடியல. இதுக்கு நடுவுலேயே ஒரு டான்ஸ் மாஸ்டருக்கு நான் சொல்கிறேன், ஏம்மா உனக்கு வீடு ஏதோ கஷ்டன்ற, எங்கள் அத்தை போனாங்க, எங்கள் அத்தைக்கு வீடு கிடச்சிருச்சு, வீடே கட்டிட்டாங்க அவங்க அப்படின்னு. அந்த அம்மா சிறுவாபுரிக்கு போச்சு, என் அசிஸ்டன்ட் நாகராஜை கூட்டிகிட்டு போச்சு. அது ஆறு வாரம் போகிறதுக்குள்ளார இருந்த வீட்டையே வாங்கிடுச்சு. siruvapuri murugan வந்து எனக்கு வீடு வாங்க வச்சுட்டாருன்னு. இவங்க கதையெல்லாம் நான் கேட்குறேன், இவங்களுக்கு ரூட்டெல்லாம் நான் போட்டு கொடுக்குறேன், ஆனால் நான் போகணுன்ற ஐடியா எனக்கு வரவே இல்லை.
திடீர்னு பிடுங்கிட்டாங்களா வேலையை என்கிட்டருந்து. அப்போ உட்காந்து அழறேன், ஐயோ இது வேலை இல்லையே, நான் என்ன பண்ணுவேன், அடுத்த அடுத்த மாதத்துக்கு இவங்க நீங்கள் எல்லாருமும் உங்க நினைக்கிறீங்களா இல்லையான்னு தெரியாது, சினிமா ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொன்னால் ஏதோ எப்பவுமே லட்சக்கணக்கில் இருக்குன்றதெல்லாம் அர்த்தமே கிடையாது. நானும் அன்றாடங்காட்சி தான், ஓகேங்களா? சித்தாள் வேலை தான் நாங்களும் செய்கிறோம். எல்லாருக்குமே வாழ்க்கையில் இருந்தால் ஒன்று அப்பர் பொசிஷனில் இருக்கணும், இல்லைன்னா லோயர் பொசிஷனில் இருக்கணும். ஆட்டோ கிடைக்கலன்னா கூட பஸ் ஏறி போகிற மாதிரி இருக்கணும். இந்த ஆட்டோலையும் போக முடியாமல் கார்லேயும் போக முடியாமல் இந்த இன்பிட்வீனில் மிடில் கிளாஸில் மாட்டிக்கிறேன் பாருங்கள், அந்த வர்க்கம் தான் நான். அப்போ நான் ஐயோ அடுத்த மாதம் கமிட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னும் போது அங்கே ப்ரொடக்ஷனில் இருந்த ஒரு அக்கா வந்து சொல்லிச்சு, ஏம்மா எல்லாரும் சிறுவாபுரி முருகனை போய் கேட்குறாங்களம்மா, நீங்களும் போய் வேண்டிக்கிங்களேன்னு. நமக்கு உடன்பாடே வரமாட்டேங்குது இவர்கிட்ட. என்னடா சரி வேண்டி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி வந்துட்டேன். வந்துட்டு சிறுவாபுரி முருகனுக்கு போனோன்னா ஒரு டிரைவர் வேணும் இருக்குது. அவருடைய அதாவது பிரபஞ்சத்தோட அருளால் என்கிட்ட மூணு கார் இருக்குது, ஆனால் டிரைவர் கிடையாது. டிரைவரை கேட்கணும், என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது, பாப்பா எனக்கு ஷூட்டிங் வேறு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இந்த சீரியல் வேறு முடிஞ்சிருச்சு, அதனால் நான் சிறுவாபுரி முருகன் கோயில் வரல. சிறுவாபுரி இல்லைம்மா இங்கே ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்கல சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரேன், உன் டிரைவரை கொஞ்சம் கொடு. ஆ சரி, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே கூட்டிகிட்டு போங்க. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நாலு மணிக்கு ஏறி காரில் உட்காந்து கேட்டுக்கிட்ட வரோம். மழை, எக்கச்சக்கமான மழை. இதில் வேறு என் தங்கச்சியை வேற இழுத்துட்டு போகிறேன். அப்போ நினச்சேன், என்ன சிறுவாபுரி முருகன் இவ்வளோ நாளும் முருகன் முருகன் கும்பிடாமல் இருந்ததுனால பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு போல இருக்கு. சரி என்ன ஆனாலும் சரி, இதுக்கு மேலே டிரைவர் கிடைக்க மாட்டான். அப்போ கூட கடவுளை பார்க்குறன்றதெல்லாம் இல்லை, டிரைவர் கிடைக்க மாட்டான்றது தான் ஏன் பிரச்சனை. சரி வா அப்படின்னு போயிட்டேங்க. எனக்கு திக்கே தெரியல, எப்பா கரெக்டான ரூட்டில் தான் போறியான்னா எங்கேயோ வயல்வெளியிலலாம் போகுது. என்னையா இருட்டில் ஒன்றுமே தெரியலையேன்னா ஏதோ காடு மாதிரி ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போய் இதுதான் Murugar கோயில்னு இறக்கி பார்த்தா சிறுவ பாலசுப்ரமணியம் சிறுவாபுரின்னு போ, ஆ சிறுவாபுரி தான். இறங்குனா ஒரு ஈ காக்கா இல்லை, ஏன்னா ஜோன்னு மழை பெய்யுது. உள்ளே போனால் நம்ம மூஞ்சி கொஞ்சம் தெரிஞ்ச மூஞ்சியாக இருக்க, நீங்கள் அந்த டிவிலெல்லாம் நாடகத்தில் நடிக்கிறவங்களா? ஆமாங்க, நான் Murugar கோயிலுக்கு இதாங்க ஃபஸ்ட்டு டைம். சரி வாங்கம்மா வாங்கம்மான்னு சொன்னாங்க. அப்படியே பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா வழிக்கு விட்டுச்சுன்னா அவ்வளோதான், டோட்டல் லைஃப் காலி. அப்படியே மெதுவாக போய் முருகர்கிட்ட நின்னது தாங்க. அப்பா அந்த ஆளை பார்த்து நான் அழுதேன் பாருங்க, அப்படி அழுதேன் நான்.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன், எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ, எனக்கு வேலை இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி ஓன்னு அழறேன். வேற எதுவுமே கேட்கல. நான் உன்னை பற்றி பேசுனதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிரு, நீ சின்ன பையன் பேசிட்டேன், உனக்கு வந்து கஷ்டம் தெரியாதுன்னு பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடு மன்னிச்சிடு மன்னிச்சிடு. அழுவுறேன் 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 அழுவுறேன், நான் ஸ்டாப்பாக அழுவுறேன். அப்புறம் டைம் ஆகுது, நம்ம போகணும், டிரைவர் அனுப்பணும்னு வெளியில் வந்தோன்னே இதுதாம்மா ஆதி முருகர்னு அவர் அவர்கிட்ட நான் போய் அவர் காலை தான் பிடிக்கல, அப்படியே நின்று அழுது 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 அவங்க மாலையாக கொடுக்குறாங்க. சார் நான் எடுத்துன்னு வந்திருக்கிறது சின்ன காரு, இதில் மா இவ்வளோ மாலையெல்லாம் எடுத்துன்னு போக முடியும். இல்லைம்மா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. சரி, ஐயோ நம்ம வீடு போய் சேர்ந்தா போதும், ஏன்னா இதுக்கப்புறம் அவ்வளோதான். முருகரை பார்த்தோமே, மன்னிப்பு மட்டும்தான் கேட்டேன் நான் அவர்கிட்ட. மன்னிப்பு கேட்டுட்டு காரில் ஏறி உட்கார்ந்தோம். நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேன். சேர்ந்து ஒரே வாரம் டிசம்பர் லெவன்த் அன்னைக்கு எனக்கு ஒரு ஃபோன் கால் ஹைதராபாத்லேருந்து. நீங்கள் வந்து தெலுங்கு படத்துக்கு உங்களை கேட்குறேன். நான் சொன்னேன் தெலுங்கெல்லாம் தெரியாதுங்க, என்னால் எழுதியெல்லாம் படிக்கலாம் முடியாது, ஏதோ அது ஒரு முதியோர் கல்வி மாதிரி, அது இங்கிலீஷில் எழுதி படித்து என்னால் முடியாது, வரல. அங்கே விஜயகுமார் ஒரு டைரக்டர், இல்லைம்மா நீங்கள் வாங்க நான் எழுதி தரேன், இது பெரிய கம்பெனி, இதில் வந்து சான்ஸ் கிடைக்கிறதே கஷ்டம், நீங்கள் வாங்கன்னு. போகலாமா? சரி போ அப்படின்னு சொல்லி கிளம்பி போனது தான். ஒன்றரை வருஷம் என்னை Murugar அப்படி மகாராணி மாதிரி வச்சிருந்தார். எந்த வேலை எனக்கு கிடைக்கல, எனக்கு திடீர்னு நின்றுடுச்சுன்னு நான் கஷ்டப்பட்டனோ அந்த கஷ்டத்தை போட்டு போக்கிட்டார். அதுக்கப்புறம் எப்படி நான் முருகா முருகான்னு சொல்லாம இருப்பேன் சொல்லுங்க? ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா முருகா முருகான்றேன். எல்லாரும் கேட்பாங்க, ஆண்டவரேன்னு ஏனுங்க சொல்றீங்க? ஏங்க ஆண்டவா ஆண்டவான்னு எதுக்கு ம மரியாதை இல்லாம கூப்பிடுறீங்க? ஆண்டவரேன்னு மரியாதையோட கூப்பிடுங்க. இப்போ மூச்சுக்கு முப்பத்தி ரெண்டு தடவை முருகா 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 தான். இன்னைக்கு காலையில மூணு மணிக்கு எனக்கு சரியான வயிறு வலி, வயிறு இழுத்து பிடிச்சிருச்சு. நான் நினச்சேன் ஓகே இப்போ நம்ம இன்னைக்கு எப்படியாவது ஒரு விடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெமினிக்கு ஃபோன் பண்ணி, கண்ணு நான் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல, இந்த ப்ரோக்ராம்க்கு வர முடியாதுன்னு சொல்லிடலான்னு சொல்லிட்டு போனேன். முகம் கழுவுனேன். பால்கனியில் வந்து நெட்டு போட்டிருப்பாங்க, அதனால நெட்டெல்லாம் திறக்கக்கூடாது. பால்கனிலேருந்தே பார்த்து, பிரபஞ்சமே ஐயா, பிரபஞ்சத்தில் இருக்கிற என் முருகா, எனக்கு இந்த வயிறு வலி விடியறதுக்குள்ளே சரியாகணும், ஏன்னா எனக்கு மாத்திரை எடுத்து சாப்பிட தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு உனக்கு தெரியும் இல்லைப்பா, என்னை தயவு செஞ்சு காப்பாற்று, எனக்கு இந்த வயிறு வலி எனக்கு பயமாக இருக்குது, அது இதுக்கப்புறம் என் பொண்ணை எழுப்பி வயிறு வலிக்குது என்னை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனால் அவள் திட்டுவா, நான் எனக்கு முடியாது முருகா, உனக்கு தெரியும்ல முருகா முருகா முருகான்னு அந்த பிரபஞ்சத்தை பார்த்து கேட்டுகிட்டே வந்தேன். நேராக வந்தேன், முகம் கை கால் கழுவினேன், பட்டியாக விபூதி பூசிட்டேன். முருகா எனக்கு வயிறு வலி சரியாக போகணும்ப்பா, நீ தான் பார்க்கணும், எனக்கு மாத்திரை மருந்து தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். அப்படியே சோஃபாவில் உட்காந்துருந்தேன். எப்படி வயிறு வலி வந்தது எப்படி போச்சுன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுங்க, சத்தியமா எனக்கு தெரியாது. அவ்வளோ அவ்வளோ அற்புதமானவருங்க, அவ்வளோ அற்புதம். அது நீங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து முருகரை கும்பிட்டு பழக்கம். ஆனா நான் நடுவுல போனேன். அவரை திட்டினவ திட்டினவளுக்கு போனா கூட அவருக்கு கோபம் வராது. அவர் அவர் வந்து அன்பா கருணையா பார்க்குற தெய்வம்னு ஐயா சொன்னார். அது நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் உண்மை, நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஆன்மீகத்தை பத்தி ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒன்று என்ன தெரியுங்களா? உண்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். கஷ்டம்தான் இந்த காலத்துல நேர்மையாவும் உண்மையாவும் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நமக்கு முதுகுல ஓங்கி ஓங்கி குத்துவாங்க, அதுவும் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களே குத்துவாங்க. ஆனால் அதையும் தாங்கிட்டு முருகா நான் உண்மையா தான் இருப்பேன், என்ன நடந்தாலும் நீ பாத்துக்கியான்னு சொல்லுங்க, கண்டிப்பா அவர் காப்பாத்துவார். உண்மையா இருங்க. நான் நான் வந்து மனசுல என்ன படுதோ அதை தான் பேசுவேன். எட்டு கட்டு பேசுறதுக்கோ இல்லை கதை பண்ணி பேசுறதுக்கோ எல்லாம் தெரியாது. நான் வந்த உடனேயே ஜெமினி சொன்னார், வந்த உடனே நீங்க பேசிட்டு விளக்கேத்திட்டு ஓடி போயிடுங்கம்மா, ஒன்றும் வேணான்னு. அதை நான் செய்யறதுக்கு விரும்பலை. ஏன்னா எனக்கு வந்து முருகனை பற்றி தெரியல, அதனால அவரை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும். அப்போ பெரிய பெரியவங்கெல்லாம் பேசுவாங்க, அதுலேருந்து நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உட்காந்துருந்தேன். ஏன்னா எல்லாருக்கும் என்ன தெரியுமா தோணியிருக்கும், நடிகை Vadivukarasi வரான்னா அவன் நடிகை சினிமாக்காரி தானே, வந்த உடனே அவ பாட்டுக்கு குத்து விளக்கு ஏற்றுவா, அப்புறம் ரெண்டு வார்த்தை கச்சாம் பொச்சான் கச்சாம் பொச்சான்னு பேசிட்டு வரேங்கன்ட்டு போயிடுவான்னு நீங்கள்லாம் நினச்சிப்பீங்க. இல்லைங்க, நானும் முருகனோட குழந்தை தான். அப்ப எப்படி நான் போயிடுவேன்? அப்படி போயிட முடியுமா? போகக்கூடாது. ஐயா, தம்பி சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை என் கூட இருக்கிற அசிஸ்டன்ட் சிறுவாபுரிக்கு ஷூட்டிங் இல்லைன்னா ஓடி போயிடுவான். அங்கிருந்து அந்த கோபுரத்தை எடுத்து எனக்கு போட்டோ அனுப்புவான், வீடியோ கால் பண்ணுவான். நான் ஃபோன்லேயே பார்த்துட்டு முருகா நான் வரணும்யா, உன்னை பார்க்க வரணும்யா, உன்னை பார்க்க வரணும்யான்னு நான் கும்பிட்டுக்குவேன். ஆனால் இன்னைக்கு வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுவுமா முருகனை பற்றி பேசி முருகனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக, வாய்ப்பு மட்டும் இல்லை, எனக்கு என்னை வந்து எது என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னை வந்து ரொம்ப மரியாதையாக நடத்துனதுக்காக ரெட்ரோ ஆன்மீகத்துக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நான் நிறைய நேரம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் பட் நான் உண்மையை பேசணும். எனக்கு தெரிஞ்ச ஆன்மீகம் உண்மையாக இருக்கிறது தான், ஒழுக்கம்தான், ஒழுக்கம்தான் ஆன்மீகம், உண்மைதான் ஆன்மீகம். என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பெரிய மைனஸ் கோபம் வரும். அதையும் நான் மாற்றிக்கிட்டேன்னா அதையும் என் Murugar என்னை மாற்றிடுவார். முருகரை பற்றி எனக்கு எங்கே வேணாலும் பேசுறதுக்கு என்னை கூப்பிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இன்னைக்கு வந்திருக்கு. ஏன்னா மற்றவங்க பேசுனதெல்லாம் நிறைய கேட்டு வச்சிருக்கிறேன் இல்லையா, இதை நான் நாலு பேருக்கு சொல்லணும் இல்லையா. கண்டிப்பாக ஐயா சொன்ன விஷயங்கள், எங்கள் டைரக்டர் சொன்ன விஷயங்கள், தம்பி சொன்ன விஷயங்கள், அப்புறம் கற்பகவள்ளி அவங்க பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் மண்டைக்குள்ளார ஏற்றி வச்சிருக்கிறேன். இதை நான் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். நான் போனேன், இந்த ஆன்மீக குழுக்கு போனேன், ஆன்மீகத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன கூப்பிட்டதுக்கே நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க. எல்லாரும் சொன்னீங்க முருகரை பத்தி பேசுறதுக்கு ஒரு குடுப்பனை வேணும்னு ஐயா சொன்னார். அந்த மாதிரி Murugar அதுக்கே கூப்பிட்டுட்டாரே. நடிகை தானே, நடிப்பை பத்தி மட்டும்தான் பேசுவோம், சினிமாவை பத்தி மட்டும்தான் பேசுவோம்னு எல்லாம் நினைக்கிறாங்கல்ல. அவங்க மத்தியிலே கிடையாது, அவங்களுக்கு ஆன்மீகம் தெரியும், அவங்களும் பேசுவாங்கன்னு எங்களை வந்து நிரூபிச்சிருக்கிற முருகனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அவரு அவருக்கு நன்றி சொல்லணும்னே அவசியம் இல்லை, மனசுக்குள்ளாரையே நினச்சிக்கலாம். அதே மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க, காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடணும், அதுக்கப்புறம் தான் வேல்மாறல் சொல்லணும்னு. நான் கத்துக்கிட்டது என்ன தெரியுங்களா? கண்ணை முழிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு முழிப்பு வந்துருச்சுன்னு சொன்ன உடனே ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, இதை தான் இருபத்தி ஓரு தடவை சொல்வேன். இதுதாங்க. ஏன்னா நான் வந்து ஏஞ்சல் நம்பர் வருது, அப்புறம் மேஜிக் வேர்ட்ஸ் வருது. எல்லாத்த விட முருகனை பத்தி பேசுறதை விட என்னங்க மேஜிக் வேர்டு இருக்கும் இல்ல? முருகா முருகான்னு சொல்றதே ஒரு தடவை சொன்னாவே லட்சோப லட்ச தோஷம் நீங்குச்சுன்னு சொல்லும் போது அந்த முருகரை கண்ண மூடிக்கிட்டே மனசுக்குள்ள சொல்லிட்டே எந்திரிங்களே, அதுதாங்க என்னைய காப்பாத்துது. என்னை நான் இப்படி வச்சுட்டு என்னோட இருதயம் நல்லா நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும். முருகா முருகா நீ பார்த்துக்கோன்னா இன்னைக்கு எந்திரிச்சு நடப்பனான்னு தெரியாது, ஆனா என்னை நடத்துறாரு, என்னை கையை பிடிச்சி கூட்டிட்டு வர்றாரு. வா நீ பண்ணுவ வா. ஐயோ இன்னைக்கு என்ன என்னால் ஷூட்டிங் போக முடியுமா, நடிப்பேனா, நம்ம உண்மையை சொல்லிடலாமா, முடியாதுன்னு சொல்லிடலாமான்னு நினைப்பேன். கிடையாது கிடையாது, குளி கிளம்பு வா அப்படின்னு என்னை என்னை ஏக்கி கொண்டு இருக்கிறார், என்னை ஏக்கி கொண்டு இருக்கிறார் எங்க அப்பா. எங்க அப்பா, என் புள்ள, என் பையன், என்ன ஒன்னா முருகனை நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு முருகன் மட்டும்தான் என்னை காப்பாத்துறார், முருகன் மட்டும்தான் என்னை காப்பாத்துறார். நம்புங்க, நம்பிக்கை வைங்க, உண்மையா இருங்க.
மேக்சிமம் பொய் பேசாதீங்க, மேக்சிமம் பொய் பேசாதீங்க. இதோ வந்துகிட்டே இருக்கிறேன், கோவில்ல இருக்கிறேன்னு சொல்லலாம், அது வேற. ஆனால் மேக்சிமம் பொய் சொல்லாமல் இருந்து பாருங்க, பக்கத்திலேயே இருப்பார். இப்பவும் நம்ம பக்கத்துல நிக்கிறாருங்க, கதை கேட்கிறாரு அவரு. நீ சொல்ற, நீ நான் பாத்துக்கிறேன், நீ கதை சொல்லுங்கிறாரு. அதனால உண்மையா இருக்க பாருங்க. கஷ்டம்தான் இந்த காலகட்டத்துல உண்மையாவும் நேர்மையாவும் பொய் பேசாம இருக்கிறது கஷ்டம்தான். ஆனா மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க, மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க. அதுதான் உண்மையான ஆன்மீகம். அப்பதான் கடவுள் நம்ம பக்கத்துல இருப்பார். நமக்கு நல்லது நடக்குதுன்னாவே கடவுள் இருக்கிறாருன்னு தான் அர்த்தம். அதுக்காக தப்பு செஞ்சா கடவுள் செய்ய உதவி செய்ய மாட்டாருன்னு அர்த்தம் இல்லை. கடவுளுக்கு நம்ம எல்லாரும் குழந்தைங்க. குழந்தை என்ன தப்பு பண்ணாலும் அப்பா அம்மாவுக்கு குழந்தை குழந்தை தான். ரெண்டு அடி போட்டாவது பண்ண அந்த அடிதான் நமக்கு கொடுக்குற சோதனைகள். அந்த அடிதான் நம்ம நம்ம பண்ற தப்புக்கு கொடுக்குற சோதனைகள் நினைச்சு உண்மையாயிருங்க, நேர்மையாயிருங்க. நல்லதே நடக்கும், நிச்சயமா நடக்கும். இதுதான். நன்றி, நன்றி, நன்றி.